Welcome to another episode of
ம். Vibe with Karthik.
A
ம்.
சோஃபா மாறி இருக்கு மூஞ்சில சந்தோஷம் அதிகமாக இருக்கு ஆனால் ஒரே பொசிஷனில் தான் நாங்கள் எப்பயுமே படுத்திருக்கோம் ஆமாம் ஸோ என்ன கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்ச சோஃபா சோஃபாக்கு வந்திருக்கோம் அதானே அஹ், எப்படி இருக்கீங்க
யா. யா அது அது எப்பவுமே அப்படிதான் இருப்போம். ஆமா, ஆமா. நல்லா இருக்கிறேன். சந்தோஷமா இருக்கிறேன்.
அப்போ மிஸ் பண்ணல என்ன
மிஸ் பண்ணாம இருப்பேனாடா? எந்த அம்மாவாச்சும் புள்ளைய மிஸ் பண்ணாம இருப்பாளா?
அப்புறம் எப்படி டக்குன்னு இருந்தோடனே சந்தோஷம் என்னாச்சா
அது வந்து இங்க இருக்கிற சந்தோஷம் தானே மனசு
நான் வந்து உ- உன்னை மிஸ் பண்ணேன் இதே சோஃபா அங்கே வந்து நான் பார்க்கும் போதெல்லாம் ஒரு ஒரு வாட்டி எனக்கு வந்து ச்சே நம்ம அம்மா அங்கே இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்
ம். ம்.
தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினா இருப்பான் போல் இருக்கே.
இருக்குமே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேடம் நல்ல ஒய்யாரமாக படுத்துட்டு அவங்க சோஃபால நானே இந்திரன் நானே சந்திரன் பிறந்த அந்த மாதிரி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க so yes we are back at our sweet home
ம். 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 நானே ராஜா, நானே மந்திரி. ம். S.
கரெக்டாக எண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் நான் இங்கே இருக்க போகிறேன் கரெக்டாக
நீ அவ்வளோ இதா வந்த யாருக்கு இவ்வளோ சீக்கிரம் போற வர.
ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நான் கண்டிப்பாக வந்தே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை
என்னவா இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
வீட்டுக்கு இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி அதாவது நைட்டு பன்னெண்டு மணி அடுத்த நாள் கா ரெண்டரை மணிக்கு எனக்கு ஃப்ளைட் இருக்குது which is next day two ரெண்டரை மணி
ம். ஏன் அதையாச்சும் நைட்டு மாரி போட வேண்டியது தானே!
உம், நம்ம அப்பா என்ன ஃப்ளைட்டு பைலட்டா இல்லை ஃப்ளைட் வச்சுருக்கீங்களா
அது வேணா சொல்லு. அப்ப நம்ம இஷ்டத்துக்கு போலாம். பைலட்டுக்கெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு விடுவாங்களா? ம்.
அப்போ தெரிஞ்சுட்டே நீங்கள் கேள்வி கேட்கலாங்களா நம்மளது இல்லை ஃப்ளைட்டு டிரைவர் நம்ம அப்பா இல்லை நம்ம அப்பா கா lorry driver car driver bus driver flight ஓட்ட தெரியாதவருக்கு ஆமாம் அதனால்
ம். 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 ஃப்ளைட் ஓட்ட தெரிஞ்சாலும் நம்ம கையில இல்லையே அதெல்லாம்.
அஹ், என்னது
ஃப்ளைட் ஓட்ட தெரிஞ்சாலும் டிரைவர் அவர் இஷ்டத்துக்குலாம் ஓட்ட முடியாதுல்ல.
இருந்தாலும் என் மகன் வருவான் வெயிட் பண்ணுறான்னு ஸ்கூல் பஸ்ஸை நிறுத்தி என்னை ஏற்றிட்டு போவார்ல
ஆ. ம். அந்த மாரி நடக்குமா? கேப்பு.
ஆமாம் எனக்கு நான் படிக்கிற ஸ்கூலில் வந்து எங்கள் அப்பா பஸ் ஓட்டிகிட்டு இருக்கப்போ பஸ்ஸு டைமிங்கை தாண்டி நிறுத்தி எனக்காக எங்கள் அம்மா வந்து இந்த தேவயானி படம்லாம் பார்த்துருக்கீங்களா என்ன படம் வந்து சூரியவம்சமா அவங்க அந்த காலத்து லவ் ஸ்டோரி ஏன் கேட்குறீங்க போய் என்ன கொண்டு போய் நீட்டுவ பூரி மசால் அதாவது காலை எங்கள் எங்கள் டேடிக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பூரி மசால்னா
ம்ஹ்ம். ம். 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 சாப்பாடு. ம். பூரி மசால். அது பூரி அதில மசாலு, திரும்பி ஒரு பூரி அதில மசாலு.
அப்~ அப்படியே லேயர் லேயராக அடுக்கி வச்சு மேடம் கொண்டு போய் எங்கள் அப்பா பஸ்ஸில் வரும்போது அப்படியே கை நீட்டுவாங்க அப்புறம் அங்க உள்ள இருந்து கண்டக்டர் என்னப்பா வீட்டில் இருந்து சாப்பாடா சிரிப்பு சிரிப்பு ஆ ஸோ அந்த மாதிரி வந்து அஹ், அப்படி என்னை கூட்டிகிட்டு போவார்.
ம். அ. ம். ம், ம். ம்.
பட் பிளை பைலட் நம்மளது இல்லாதனால நாளைக்கு கோயம்புத்தூர் ஃப்ளைட்டு மதியம் தான் இருக்குது. ஸோ அந்த காலையில் ரெஜிஸ்டர் மேரேஜ் போய் சைன் பண்ணி எங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கணும். அது எங்களுக்கு இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் எட்டி இருக்கனால தேவைப்படுது. எஸ், அதுக்காக தான் வந்திருக்கேன். அண்ட் ரொம்ப ஹாப்பி வந்துட்டு ரொம்ப மிஸ்ஸிங்காக இருந்தது. இப்போ ரெண்டு பேத்தையும் பார்த்துட்டு என் பொண்டாட்டி கையோட கூப்பிட்டு போக போகிறான் ஓகே
சரி சந்தோஷமாக கூட்டிகிட்டு போ.
எஸ் அண்ட் எப்போ வந்தாலுமே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இதோ இப்போ தான் வந்து ட்ராலியை போட்டேன். அதே ட்ராலியில் மறுபடியும் பேக் பண்ணுறதுக்காக என் தங்கச்சி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டா. இப்போ பேக்கிங் பண்ணிவிட்டு நைட்டோட நைட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகிறோம்.
ம்
பேக்கிங் சீன்லாம் பார்ப்போம்.
பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்?
நீங்களே பாருங்க.
என்னால் இந்த கன்றாவியை பார்க்க முடியாது அதனால்
ம். நான் போய் தூங்குறேன்.
பாய் சொல்லு. நம்ம நாளை காலையில் vlogல சந்திப்போம்னு சொல்லு.
பாய் ம் நாளை காலை சந்திப்போம்.
அடுத்து நாளை காலையில் என்ன பண்ண போகிறோம்?
ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறோம்.
எதுக்கு போகிறோம்?
மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு. அதுக்கு நான் வேறு சைன் பண்ணணுமாம்மா.
அடுத்த vlog அதான் இருக்கும், அதில் சந்திப்போம்.
ம் பாய் பாய் பாய்.
பாய் நாம் இன்னொரு சில மாதங்களுக்கு பிறகுதான் அடுத்த vlogகில் சந்திப்போம் அப்படின்றதையும் அது அடுத்த எபிசோடில் சொல்லிக்கலாம். ஓகே bye good night
ம் bye good night.
A few moments later.
ஆயிரம் தான் சொல்லு, துபாய் கிச்சனை விட இந்த கிச்சனில் தான் நீ அழகா இருக்க.
Thank you. ஏன்னா பொட்டு வச்சு குங்குமம் வச்சு.
நம்ம ஊருக்கு வந்தாலே ஒரு கலை வந்துடுதுல்ல.
நம்ம ஊர் நம்ம ஊர் தான்.
இல்லை ஸோ
ஆமாம் ஆமாம் சரி, ஏன் மருதாணி மருதாணி
எங்க ஏன் டிசைன் இல்லாமல் நல்லா சாணியா பேசிருக்கீங்க?
ஹலோ, இது ஒரு டிசைன் தான் நானும் எங்கள் அத்தையும் வச்சோம்.
யார் யார் நீயும்? உங்க அத்திமா வச்சது இரு.
ஆமாம்
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
ஆண்டி மருதாணி வச்சிருக்கீங்களா? கை காமிங்க.
போயிடுச்சுடா ரெண்டு நாள் நான் மோடி திவ்யாட்டு காமிச்சேனா பார்த்தனே, மாமியார் மருமகளும் அனுப்பிச்சி வச்சுருந்தீங்களா போட்டு.
அச்சோ யா ஓஹோ, நீயும் அவ்வளோ உட்காந்தா?
ம்
நெயில் நெயில் ஏய் எவா வே இங்க வாடி. ஏய் நெயில் பாலிஷ் அடிச்சுட்டியா எங்க அம்மாக்கு?
ம்
நெயில் பாலிஷ் அடிச்சு.
எப்படி பிங்க் கலர், நான் ஒயிட் கலர். ஆமா.
ஆண்டி இதெல்லாம் எதுக்கு ஆண்டி?
நான் நெய் கட் பண்ணுறது தான் கூட்டிகிட்டு போனான்
என்னது நெயில் கட் பண்றது கடைக்கு வேற போனீங்களா?
படிக்கட்டில் போய்.
அதானே பார்த்தேன் நீ நான் கூட பயந்துட்டேன், நீங்க நெயில் கட் பண்றதுக்கு மேனிக்யூர் பெடிக்யூர் நீங்க இறங்கிட்டீங்களான்னு.
அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நெயில் ஆமாம் ஆமாம் படிக்கட்டில் போய் வெளியில் கட் பண்ணோம்.
ஆ.
அப்புறம் நெயில் பாலிஷ் அடிச்சுட்டோம். எதுக்கம்மா இதுன்னு.
ம்.
இருக்கட்டும் அத்தை, உங்களுக்குன்னே தனியாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான்.
ஓ, உனக்கும் சேர்ந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாளா இவ? ஏய் ஏய் முதல்ல நீ நெயில்
எனக்கு லைட் கலர்ஸ், அவங்களுக்கு dark colours red colour pink கலர்லாம் அவங்களுக்கு, எனக்கு ஒயிட் கலர்ஸ்.
மம்மி இவன் கூட சேராத மம்மி, சரியா? அண்ட் இன்னொரு முக்கியமான அப்டேட், ஃபைனலி எங்க கல்யாண ஆல்பம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஏய் மாப்பிள்ளை மோனியும் வந்துருச்சு அவங்கள்தும்.
ம் அவங்களும் வந்துருச்சு.
வாவ் பியூட்டிஃபுல்
It's so cute.
So இதுதான் நம்மளோட என்னடா இவ்வளோ பெரிய இது படுத்துருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கியிருக்கோம் இதை.
தூக்கறக்க முடியாதுடா சாமி. ஆமாம் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
எங்களோட கல்யாண ஆல்பம் ஃபைனலி வந்துருச்சு.
ம்.
என்னுடைய தலைமுறை, அதாவது என் பையன், என் பேரன், இதெல்லாம் பாப்பா நான் திறந்து.
ம் பாப்பாங்க பாப்பாங்க.
இது மாதிரி இருக்கு. அது பேர் என்ன சொல்லு, அந்த சின்ன வயசு பழைய காலத்துலலாம் இந்த பட்டி கொடுப்பாங்க, அந்த என்ன பட்டி?
என்ன பட்டி?
அலுமினிய பெட்டி. குடும்ப கௌரவமே இதில் தான் இருக்கு, குடும்ப தொழில் இதில் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் அந்த மாதிரி
இந்த பெட்டியை கையில வச்சுக்க.
இந்த தகரட பழம் என்ன தங்கமா வச்சிருக்க, பரிசா கொடுக்குற?
தங்கத்தை விட விலவதிக்க முடியாத நம்ம குடும்பத்தோட பரம்பரை சொத்து இதுல இருக்கப்பா.
ம்
இவ்வளோ பெரிய பொட்டியில் நமக்கு வந்து எங்களுடைய வாழ்க்கை நிச்சயமான விஷயங்கள் ம்.
ம், பாரு எப்படி ம் இப்போல்லாம் சின்ன சின்ன ஆல்பம் தான் கொடுப்பாங்க.
அப்போல்லாம் சின்ன சின்ன ஆல்பம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ம் ம்
என்ன எங்க வாழ்க்கை என்ன சும்மாவா?
ஆமாம் ஆமாம் உங்கள் வாழ்க்கையெல்லாம் யாருக்குமே அமையாது.
இல்ல புரியல, ஏதோ த உள்குத்து இருக்க மாதிரி இருக்கு இதுல.
இல்லை இப்போ வர இது எல்லாம் லேட்டஸ்ட்டாக பாரு, இந்த மாதிரி ஆல்பமெல்லாம் அப்போல்லாம் கிடையாது இல்லையா?
அவ்வளவு மெமரிஸ் இருக்கு, அதனால இவ்வளவு பெருசு அடிச்சு கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஆமாம் அது திறக்கிறது அது.
என்னது இது?
ஆ, ட்ரா.
ஓ கீழே ஒரு ட்ரா கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து ரிசப்ஷனோடது.
ம்.
And oh my god wow பயங்கரமா இருக்கு. நைஸ் டூட். எங்க கல்யாணத்துக்கு, ஓ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு <clears throat> இதோட இது தனி ஒரு ஆல்பமு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஆல்பம்.
ம்.
இதை தூக்கிட்டு போகிறதுக்கே துபாய்க்கு இடம் பத்தாதே.
வேற எதுவுமே எடுக்காம இதை மட்டும் தூக்கிட்டு போங்க, இதுவே வந்துடும்.
அது அது கஷ்டம்னு நினைக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை தனியாக அப்புறமா உங்களுக்கு ஒரு வாட்டி காமிக்கிறேன்.
ம்
ஓகே ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது கிலோ வரும்னு நினைக்கிறேன் இதுவே.
ஓகே.
ம் ம் இதுவே சரியாக போயிடும்.
அதனால் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியல இங்கேருந்து துபாய்க்கு. பட் இந்த ஃப்ரேம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேற என்னத்தையும் பார்த்துட்டு இருந்தியே, என்னத்த?
துபாய் கொண்டு போய் இந்த இது கேலண்டர் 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 சூப்பராக இருக்குது.
கேலண்டர்
ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு இது.
wow nice dude so இப்போ நம்ம வந்த கையோட வந்து இது எல்லாத்தையும் துபாய்க்கு பேக் பண்ண போகிறோம்.
இதே வா.
கேலண்டர் ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ, அதை எடுத்துட்டு போ. மோனி இதுவும் ஒன்று எடுத்துட்டு போ ம்
ஆமாம் மோனி இது வந்து. ஸோ எங்களது ரிசப்ஷனுக்கு ஒன்று, கல்யாணத்துக்கு ஒன்று, அண்ட் மோனியோட கல்யாணத்துக்கு ஒன்று, மொத்தம் மூணு கேலண்டர் வந்திருக்கு. ஸோ பேக்கிங் பிகின்ஸ். அம்மா
Begins.
இதே பொழப்பா இருக்கு நமக்கு. அங்கேருந்து இங்கே வர்றது, இங்கேருந்து அங்கே போகிறது, பேக்கிங் பண்ணுறது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி விட்டாயா?
ஆ வாங்கி விட்டோம்.
யாரு, நீயும் மோனியுமா?
எஸ், நானு, மோனி, கீர்த்தனா எல்லாம் போனோம்.
ஓ, நீயும் மோனி கீர்த்தனா.
ஆ, ஆமா.
போன வாட்டி நம்ம ஒரு vlog பார்த்துருப்போம்ல மக்களே, அதே காப்பி பேஸ்டா இந்த வாட்டியும். என்னது அது?
கோலப்பொடி.
துபாயில எங்கம்மா? அம்மா கோலப்பொடி வாங்கியிருக்காங்களாமா?
ஏய் கொஞ்சம்
வெளியே போட போறேன்
சிரிப்பு கலுக்குன்ட்டு.
எங்க போய் கோலம் போடுவீங்க மேடம் துபாய் அபார்ட்மெண்ட்ல?
ஏய், கொஞ்சமா அந்த சாமிக்கு பக்கத்துல போடுவா அப்பப்போ. கலர் கலர் கோலம்.
யாரு உங்க அ- உங்க அத்தை கொடுத்த ஐடியாவா?
அத்தை வந்து காலையில இங்க கோலம் போட சொல்லுவாங்க. வீட்டுல கோலம் போட்டு போட்டு துபாயிலயும் நம்ம இறக்குறோம்.
வேணாமா, நீ கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் வர வச்சிடாத துபாயில.
ஒன்லி ஆக்சன் தான். ம், இவர் சும்மா வந்து ஆக்சன் தான் விட்டுட்டு இருக்காரு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு வாட்டியும் ஆள் இந்தியா வந்தா அப்படின்னா அவளோட குரல் வந்து கட்டக்குரலாக மாறிவிடும்.
ஆமா.
அது ஏன் அப்படி?
தெரியல, தண்ணி பிரச்சனையான்னு நினைக்கிறேன்.
என்ன கருமமோ. இவளை கூட்டிட்டு போய் நான் இப்ப பெண்மையா மாத்துறதுக்கே இப்போ இங்கிருந்து அவளை நான் துபாய் கூட்டிட்டு போய் அவளை மறுபடியும் பெண்ணாக மாத்தி, இதே என் பொழப்பா இருக்கு.
நான் கட்டக்குரலா மாறிடுவேன் கட்டக்குரல் கவிதா
இப்பதான் ஆம்பளை வயசுல இருந்து பொம்பளை வயசுக்கு மாத்தி வச்சிருந்தேன்.
ஏ தம்பி.
ஏய்,
என்னடி வாய்ஸ் இது?
அடிச்சு போடுவேன்டி.
அதாவது பாத்தீங்கன்னா நாங்க அனில் சேமியாவே வந்துட்டு ஒரு ஆறு ஏழு பேக்கெட் வாங்கிடுவோம்.
அதாவது
நாங்கெல்லாம் அனில் சேமியா குடும்பம் எல்லாரும் உப்புமா குடும்பம்ன்ற மாதிரி நாங்க சேமியா குடும்பம் இல்லையா?
மாப்பிள்ள தெரிஞ்சு போச்சு இவங்க வந்து நிஜமாவே ஒன்னு ரெண்டு மூணு, இதோ அங்க ஒரு மூணு ஆறு பேக்கெட் சேமியா வாங்கியிருக்காங்க.
ஆமா எஸ்
புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இவங்க வந்து ஒரு ஒரு வாட்டி ஊருக்கு அனுப்பிச்சா இப்போ ஒன்று ரெண்டு, இங்க ஒன்று மூணு, நாலு ட்ராலி.
மைசூர் சாண்டல் சோப் நாலு பிரசன்ட்
அதாவது ரெண்டு மாசம் தான் வந்து இருந்துட்டு போனாங்க. மறுபடியும் வந்து இத்தனையும் ஸ்டாக் பண்ணியிருக்காங்க.
எஸ், ரீஃபில் பண்ணிட்டோம்.
பாவமாவே தெரியல எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு.
ஆ, அப்புறம் புவா வேண்டாமா? இதெல்லாம் வேணும்ல அங்க.
சோறா சுரணையா சோறுதான்.
அங்க போய் வாங்க
பூவான்ற ஒரே காரணத்தினால ஒன்றா சும்மா விட்றமி. அவங்களுக்கு பாய் சொல்லு. கை மட்டும் காட்டு, கீழே குனிய முடியாது.
பாய்
கை கீழே இப்படி காட்டுமே, இங்க கம்மி. பாய்.
பாய்
எங்க அம்மா சூப்பர்வைஸ் பண்ணிட்டு போய் தூங்குது.
ஆமா ஆ ஊதுபத்தி கூட
இதோ இரு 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 இரு, இரு.
டபுள்ஸ்
நம்ம போன vlogல பார்த்திருப்பீங்க ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஆஹ், புது புது இது. இந்த வாட்டியும் வந்து புதுசு புதுசா. ஒரே நிமிஷம்.
நாங்க பர்பிளா போலான்ட்டு.
ஓ ஓ சாரி இங்கேயும் இருக்கு.
தனித்தனி தனி கொடுத்தணும்ல.
இந்து கொன்னு மோனி கொன்னா.
ஆமா அப்புறம்.
ஓஹோ பாத்தீங்களா இதுல கூட பிரிவினை வரக்கூடாதுன்னு ஒரே கலர்ல வாங்கி ச்சே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இங்க வாடா, இங்க வாடா என் செல்லமே.
அம்மா அம்மா.
ஸோ என்னன்னா இப்போ இதெல்லாத்தையும் அடுக்கி முடிச்சுட்டு இன்னும் ரெண்டு டப்பா எங்க அடுக்கிறதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்காங்க இவங்க ஸோ பேக்கிங் டன் ஒன்று ரெண்டு see you in another episode.